ஹாய் எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம் சூப்பர் ஸ்டார் பெரிய காரிய sangi, அது எப்படி என்பதையும், அதாவது பாத்தீங்கன்னா அவருடைய மகளையே டைரக்ட் செய்ய வச்சு ஒரு படம் எடுத்தாங்க இப்ப லால் சலாம். இந்த படம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தனது நிலைப்பாட்டை அரசியல் தலைவர்களுக்கு புரிய வைக்கும் வண்ணம் ரஜினி எடுத்த ஒரு ஸ்டெப் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த லால் சலாம் படத்துல இவர் ஒரு பெரிய முஸ்லிமா ஒரு டானா நடிச்சிருப்பாரு. இப்ப பாத்தீங்கன்னா ரஜினி யார், அவர் ஏன் எல்லாரும் சங்கின்னு கூப்பிடுறாங்க? அதாவது உண்மை காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேக விழாவில கலந்துகிட்டாரு. அப்படி அங்க போகலன்னு சொன்னா பிஜேபியில இருந்து ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் கிரியேட் ஆகும். அப்படி போனதால தமிழ்நாட்டு மக்களிடம் ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் கிரியேட் ஆகும். சோ இந்த ரெண்டு நிலைப்பாட்டையும் பேலன்ஸ் பண்ற விதமாக அவர் என்ன பண்ணாருன்னா, லால் சலாம் என்ற படத்துல தான் ஒரு முஸ்லிமா நடிச்சாரு. எப்படி பார்த்தாலும் சூப்பர் ஸ்டார் பெரிய காரிய sangi. அதற்குரிய சில உதாரணங்களோடு இன்னைக்கு நான் அதை உங்களோட ஷேர் பண்றேங்க. சூப்பர் ஸ்டார் பாத்தீங்கன்னா ஜெயிலர் படத்து 400 கோடி வசூல் வேட்டையை தொடர்ந்து அவர் என்ன பண்ணாரு, ஆன்மீக சுற்றுலா போனாரு இமயமலைக்கு. அங்கிருந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை சந்தித்து அவருடைய காலில் விழுந்தாரு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா நம்ம ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேக விழாவில கலந்துகிட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா அதாவது இந்த யோகி ஆதித்யநாத் யாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து முஸ்லிம்க்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்தவர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துல கலந்தது. இந்த அதற்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா நம்ம மோடிஜி வந்து 2016ல 500 ரூபாய் நோட்டு பண மதிப்பிழப்பு செய்த மோடிஜிக்கு ஃபர்ஸ்ட் ட்வீட் போட்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார். அதாவது ஹேட்ஸ் ஆஃப் மோடிஜி அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருந்தாரு. அப்படி பார்க்கும்போது இந்த நிகழ்வுகள் அவர் செய்யற ஒவ்வொரு விஷயமும் பாத்தீங்கன்னா ஒன்லி இந்துத்துவ இருக்கும், அதே மாதிரி பிஜேபிக்கு ஆதரவான விஷயங்களா இருக்கும். இதனால அதாவது இந்துத்துவ கொள்கைகளையும் அதே மாதிரி இந்துத்துவத்துக்கு சப்போர்ட் பண்ற விதமாகவும் இருக்கும் விஷயங்களை செய்பவர்கள் சங்கிகள் என்பர். அப்படி பார்க்கும்போது அவரை வந்து பொதுமக்கள் வந்து சங்கின்னு நினைச்சாங்க. அது மட்டும் இல்லாம மே 22, 2018 தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்துல தமிழ்நாட்டு காவல்துறை வந்து துப்பாக்கி சூடு நடத்தியது. இந்த துப்பாக்கி சூட்ல 16 வயது இளம்பெண் உள்பட 12 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர், 102 பேர் படுகாயமடைந்தனர். அப்போ பாத்தீங்கன்னா அப்போதைய முதல்வர் யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. அவர் போறதுக்கு முன்னாடியே ஸ்பாட்டுக்கு போனவர் நம் சூப்பர் ஸ்டார். அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு அங்க வந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அந்த பேட்டியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் இருந்தால் தமிழ்நாடு சுடுகாடாக மாறிடும், இதுக்கெல்லாம் யார் காரணம்னு கேட்டா இவருடைய இந்த பேட்டியால வந்து ஒரு பெரிய சர்ச்சை உருவானது. அதாவது இந்த மாதிரி இவரை பேச தூண்டியது யார், இந்த மாதிரி இவருக்கு பின்புலத்திலிருந்து செயல்படுபவர்கள் யார்? ஏன்னா இவருடைய இன்ஃபுளுன்ஸால இவருக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு இல்லைங்களா, இந்த கூட்டங்கள் இவருடைய பேச்சால் இன்ஃபுளுன்ஸ் ஆகும் என்பதை கருத்தில் கொண்டு இவரை உந்துதல் படுத்தியது யார் என்ற கேள்விகள் எழுந்தன. இது முக்கியமான மெயின் பாயிண்ட். அதனை அடுத்து பெரிய சர்ச்சை ஏற்பட்டதுனால சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணாருன்னா திரும்பவும் ஹாஸ்பிட்டலுக்கு போனார். அதாவது பாதிக்கப்பட்ட மக்களை, இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட மக்களை காண ஹாஸ்பிட்டலுக்கு போனார். அங்க வந்து அவங்களே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டாங்க. என்னன்னு கேட்டா, நீங்க தான் எங்களை வந்து சமூக விரோதிகள்னு சொல்லியிருக்கீங்க, நீங்க ஏன் வந்தீங்கன்னு சொல்லி அவரை திருப்பி அனுப்பிட்டாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த சூழ்நிலை தான் இவர் வந்து சங்கியாக மாறி, அதாவது மக்கள் சொல்வதற்கு காரணங்களாக அமைந்தது. அதனையும் தாண்டி நம்ம சூப்பர் ஸ்டார் பாத்தீங்கன்னா லேட்டஸ்டா ஒரு டாக்ல மோடியும் அமித்ஷாவும் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் போன்றவர்கள்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம இவர் ஆரம்ப காலத்துல கட்சியை ஆரம்பிக்கணும்னு யோசிச்ச காலத்துல பாத்தீங்கன்னா தனது கட்சியின் சின்னமாக அறிவித்தது என்னன்னா தாமரை சின்னம். இதனால பல சர்ச்சைகள் வந்தது. உடனே அவர் அதுல இருந்து பின்வாங்கிட்டார். அப்படி பார்க்கும்போது இவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் ஒவ்வொரு நிலைப்பாட்டிலும் பாத்தீங்கன்னா இந்துத்துவ கொள்கைகள் இருந்தன. அதாவது RSS ஆதரவாளராக இவர் செயல்பட்டார். அப்படி பார்க்கும்போது அதாவது இவர் சாதாரணமா, அதாவது RSS அமைப்பாளர் ஆதரவாளர்கள் எல்லாரையும் வந்து சங்கிகள்னு சொல்லுவாங்க. ஆனால் நம் சூப்பர் ஸ்டார் பெரிய காரிய sangi. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இப்ப பாத்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்ததும் சரி, ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துல கலந்துகிட்டதும் சரி, இது வந்து இஸ்லாமியருக்கு எதிரான செயல்கள். அப்படி இருக்கிற பட்சத்துல இஸ்லாமிய மக்கள் ரசிகர்களின் ஆதரவை இழந்து விடக்கூடாது, அந்த ரசிகர் பட்டாளத்தை இழந்து விடக்கூடாது. அதே சேம் டைம்ல நம்ம அதாவது மேல இருந்து எந்த அழுத்தமும் வரக்கூடாது, பிஜேபியிலிருந்து எந்த அழுத்தமும் தமக்கு வந்துவிடக் கூடாது என்ற நோக்கத்திற்காக ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ற விதமாக அங்க ராமர் கோவிலுக்கும் போனாரு. அதே மாதிரி யோகி ஆதித்யநாத் காலையும் விழுந்தாரு. சேம் டைம்ல தனது மகளை டைரக்டராக்கி, வெளியாளுங்க யாரையும் போடலைங்க, தனது மகளை டைரக்டர் ஆக்கி அந்த நடித்த படம் தான் இந்த லால் சலாம் என்ற படம். இந்த படத்துல இவர் ஒரு முஸ்லிம் டானாக அதாவது முஸ்லிம் டானாக நடிச்சிருந்தாரு. அப்படி பார்க்கும்போது இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது நம் சூப்பர் ஸ்டார் ஒரு பெரிய காரிய sangi. நம் சூப்பர் ஸ்டார் வந்து நான் sangi இல்ல அப்படின்றத தமிழ்நாட்டு மக்களுக்கு திசை திருப்பும் முயற்சியாக எடுக்கப்பட்ட படம் தான், அதாவது தன் மகளையே டைரக்டராக்கி எடுக்கப்பட்ட படம் தான் லால் சலாம் படம். இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழால பாத்தீங்கன்னா உங்களுடைய பொண்ணு கேட்டிருப்பாங்க, எங்க அப்பாவை ஏன் சங்கின்னு சொல்றீங்க, அந்த மாதிரி சங்கியா இருந்தா அவர் எப்படி ஒரு முஸ்லீமாக இந்த படத்துல நடிச்சிருப்பாரு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கீங்க. இதனுடைய நிலை, அதாவது சூப்பர் ஸ்டார் வந்து சினிமா துறையில ஒரு பீக்ல உள்ள ஒரு மனிதர். அந்த பீக்ல அவர் சம்பாதித்த பணத்தை பாதுகாக்கும் நோக்கத்தோடு, அதாவது அவர் அவருடைய குடும்பத்துக்காக கஷ்டப்படுறாரு, அவ்வளவுதான். இதுல இருந்தே பொதுமக்கள் எடுத்துக்க வேண்டிய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் அவர் குடும்பத்திற்காக உழைக்கும் மனிதர். அதனால அவர் அதாவது தன்னுடைய ஹார்ட் ஒர்க், நடிப்பு திறன் இதெல்லாம் போட்டு அவர் சம்பாதித்த பணத்தை காப்பாற்றிக் கொள்ளும் நோக்கத்திற்காக அவர் வந்து எல்லாரையுமே பேலன்ஸ் பண்றாரு. பாத்தீங்கன்னா ஒன்னும் இல்ல, டிஎம்கே மீட்டிங்க்கு போனாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அந்த ஆளுங்களை பெருமைப்படுத்தி பேசுவாரு. அதே மாதிரி ஏடிஎம்கே அழைப்பு விடுத்திருந்தாங்கன்னா யாரு அவரை எந்த விஷயத்திற்காக போறாரோ அவங்கள சிறப்பித்து பேசுவாரு. நீங்க ஏன் இந்த விஷயத்துல தலையிட்டீங்க, நீங்க ஏன் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வரல. அதே மாதிரிதான் அரசியலுக்கு வரேன்னு சொன்னவர் வராததுக்கு காரணம் வேண்டாம், நான் சினி ஃபீல்டுலயே நல்லா சம்பாதிக்கிறேன், அப்படி இருக்கிற பட்சத்துல அரசியலுக்கு போனால் அந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டி வரும்னு சொல்லிட்டு அவர் தனது நிலைப்பாட்டை காரிய சங்கியாக தான் நிலைநிறுத்தி கொண்டு உள்ளார். அதை தமிழ்நாட்டு மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். அதையும் பாத்தீங்கன்னா ஒரு கல்லுல மூணு மாங்க அடிச்சிருக்கிறார். ஒண்ணு வந்து அதாவது ராமர் கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு போனது, அந்த முதல்வர் காலில் விழுந்தது, உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் காலில் விழுந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கலி இங்க இவரை வந்து சங்கின்னு சொன்னது, இந்த வார்த்தைகளை எல்லாம் மாத்தணும் அப்படின்றதுக்காக கண் துடைப்பு, தான் வந்து sangi இல்லை என்றதை மக்களுக்கு தெரிவிக்கும் விதமாக ஒரு பெரிய காரிய சங்கியாக செயல்பட்டு உள்ளார் நம் சூப்பர் ஸ்டார். நான் சொன்ன இந்த கருத்துக்கள் கண்டிப்பா உங்களை யோசிக்க வைக்கும். இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜெயிலர் படத்துல ஒரு பீக்ல ஓடிச்சு ஒரு ஹை லெவல்ல இருந்தவர் திரும்பவும் லால் சலாம் படத்து, அதாவது தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையாக ஜெயிலர் டு லால் சலாம் அவருடைய நிலைப்பாடு. அப்படி பார்க்கும்போது எல்லா விஷயத்திலையும் நம் சூப்பர் ஸ்டார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நடிகர். அந்த அவருடைய நடிப்பு திறனுக்கு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு. அதையும் தாண்டி அவர் ஒரு பெரிய காரிய சங்கிதான். இதுல ஒண்ணும் பெருசா தப்பு இல்லை இல்லைங்களா? தான் வந்து ஒரு ஃபீல்டு எடுத்தாரு, அது வந்து நடிப்புத்துறை. அந்த நடிப்புத்துறையில தன்னுடைய திறமையை காமிச்சாரு, திறமையையும் ஸ்டைலையும் காமிச்சு தனக்கான ஒரு இடத்தை பிடிச்சிட்டாரு. அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ள அவர் பெரிய காரிய சங்கியாக மாறியுள்ளார். இவர் ஒரு சூழ்நிலை கைது. அப்படி இருக்கிற பட்சத்துல இதுல ஒண்ணும் தப்பு இல்லைங்களே. அவர் குடும்பத்துக்காக அவர் உழைக்கிறாரு. அந்த அந்த உழைத்த பணத்தை காப்பாற்றுவதற்காக அவர் ஒரு பெரிய காரிய சங்கியாக இருக்கிறார். நான் சொன்ன இந்த தகவல்கள் உங்கள் அனைவரையும் யோசிக்க வைக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.